தேங்காய் தண்ணீரில் இருந்து நீரிழிவு நோயால் வரும் புண்கள் மற்றும் தீக்காயம் போன்ற புண்களை குணப்படுத்தும் புதிய மருந்தை உலகத்திலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் Pollachi யில் சக்தி தொழில் நிறுவனம் சார்பில் அறிமுகப்படுத்தியுள்ளது. சக்தி கோகோ ப்ராடக்ட்ஸ் என்ற நிறுவனம் தேங்காய் மற்றும் இளநீரை கொண்டு பல்வேறு வகையான பொருட்களை 44 வருடங்களாக உற்பத்தி செய்து தமிழகத்தில் முன்னோடி நிறுவனமாக இருந்து வருகிறது. Pollachi யை சேர்ந்த காமராஜ் என்பவர் 1981ஆம் வருடம் சக்தி கோகோ ப்ராடக்ட்ஸ் எனும் நிறுவனம் தேங்காய் மற்றும் இளநீரை பயன்படுத்தி அதிலிருந்து பல்வேறு வகையான பொருட்கள், பானங்களை தயாரித்து அரபு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் மற்றும் இந்தியாவில் ராஜஸ்தான் போன்ற பல்வேறு மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்து வருகின்றார். தேங்காய் தூள், சர்க்கரை, தேங்காய் பால், கிரீம் முற்றிய தேங்காயிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் பால், பழச்சாறுகள் போன்ற பொருட்கள் இளநீரில் இருந்து நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஓராண்டு வரை கெடாமல் இருக்கும் ஊட்டச்சத்து நிறைந்த பானத்தை தயாரித்து ஏற்றுமதி செய்து வருகின்றனர். இது குறித்து நிறுவன தலைவர் காமராஜ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், உலகில் முதல் முறையாக தேங்காய் தண்ணீரில் இருந்து கோகோ ஹீல் எனப்படும் தீக்காயம் போன்ற மனித உடலில் எவ்வகையான மாறாத புண்களை ஆற்றக்கூடிய மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு இந்திய மருத்துவ கவுன்சில் மூலம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. தேங்காய் தண்ணீரில் மட்டுமே உள்ள தனித்தன்மை மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மருந்து ஆறாத புண் உள்ளவர்கள், சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர் இந்த மருந்தை பயன்படுத்தினால் கால், கைகளை அகற்ற வேண்டிய நிலை ஏற்படாது எனவும், 1902ஆம் ஆண்டு பார்சிலோனாவில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் எங்கள் நிறுவனம் சார்பில் தேங்காய் மூலம் செய்யப்பட்ட ஐஸ்கிரீம் வழங்கப்பட்டது. இது போன்ற பல்வேறு முயற்சிகளுக்கும் மத்திய அரசு விருது வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் இந்த அரிய கண்டுபிடிப்பிற்கு மத்திய அரசு 80 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கியுள்ளது. வரும் காலத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அரசு மருத்துவமனைகளுக்கும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், Pollachi பகுதியில் தென்னை மரங்களை வளர்த்து எங்கள் தொழிற்சாலைக்கு தேவையான உற்பத்தி செய்ய இலவசமாக இடமளித்த தமிழக அரசிற்கு நன்றி எனவும், மேலும் தென்னை மரங்களில் ஏற்பட்டுள்ள நோய் தாக்குதலை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். விவசாயிகளின் நலன் கருதி இந்த தயாரிப்புகளுக்கான GST வரியை குறைத்திட வேண்டும் என தெரிவித்தார்.